தூத்துக்குடி மக்களை கவர்ந்த ஒளிரும் வண்ண விளக்குகள். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் பல்வேறு இடங்களில் நகரை அழகுபடுத்தும் விதமாக முக்கிய பகுதிகளில் பல்வேறு வகைகளில் ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு விதமாக அழகுபடுத்தும் வகையில் பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் மாநகராட்சி அலுவலகம் அருகில் மார்க்கெட் ரவுண்டானாவில் நகரை அழகுபடுத்தும் வகையில் மக்களை கவரும் வகையில் வித்தியாசமான முறையில் ரவுண்டானா அமைக்கப்பட்டு அதில் வண்ண விளக்குகள் பொருத்தப்பட்டு மக்களை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் வண்ண விளக்குகளால் ரவுண்டானா ஜொலித்து வருவது பார்ப்போர் கண்களை பிரமிக்க வைக்கிறது. இதே போல பல இடங்களில் மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக ரவுண்டானாவில் இந்த வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு நான்கு முக்கு சந்தி என்பதாலும் வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் வித்தியாசமான முறையில் மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டு இருப்பதாலும் அதனை பார்ப்போரை கண்ணை கவரும் விதமாக உருவாகியுள்ளது. இதுபோல பல இடங்களில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு பல இடங்களில் அமைத்து வருகிறார். இதற்கு மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் உறுதுணையாக இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.